வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நெல்லிக்காய் ஜூஸில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவமைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம வாரத்தில் ஒரு தடவை நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சாலும் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். அதிகாலையில் நெல்லிக்காய்களை எடுத்துக்கொள்வதையும் பழக்கமாக வைத்துக்கொள்ளலாம். இந்த நெல்லிக்காய், நெல்லிக்காய் ஜூஸ் இதெல்லாமே ஒரு எனர்ஜி ட்ரிங்க்ஸு, எனர்ஜியாக இருக்கக்கூடிய ஒரு பழங்கள் தான். இப்போ நெல்லிக்காய் ஜூஸில் பார்த்தீங்கன்னா விட்டமின்கள், நார் சத்து, sodium, potassium, phosphorus, calcium, magnesium, folate, niacin, amino அமிலங்கள், தயாமின் போன்ற உடலுக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள்லாம் நிறைந்திருக்கு. தினமும் நீங்கள் சிறிதளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய உடலில் அனைத்து விதமான ஊட்டச்சத்துக்களும் கிடைக்க ஆரம்பித்து உடல் அதிக சுறுசுறுப்போடு இயங்க ஆரம்பிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி திறனை நீங்கள் பெறும்பொழுது எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழலாங்க. ஸோ குறிப்பிடத்தக்க அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் மூலம் நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு தரக்கூடிய மருத்துவமைகளை நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். மலச்சிக்கல் மற்றும் செரிமானம் சார்ந்த கோளாறுகள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா சரி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு மலச்சிக்கல் செரிமானம் சார்ந்த கோளாறுகள் ஏற்படுவதற்கான காரணம் என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீர் சத்தும் நார் சத்தும் குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கிறது, அதிக நேரம் கண் விழிக்கிறது, அதே போல் நான்வெஜ் ஃபுட்ஸ், மாவுச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய அந்த மாமிச உணவுகளை அதிகம் சாப்பிட்றது, உடல் உஷ்ணம், இது போல பல காரணங்களால் பலருக்கும் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் மற்றும் செரிமான கோளாறுகள்லாம் ஏற்படுது. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா நீர் சத்தும் நார் சத்தும் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளணுன்றதால தினமும் காலையில் வெறும் வயிற்றில் 50 மில்லி அளவு நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குடலில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் அனைத்தும் வெளியேறிடும். வாயு தொல்லை உங்களுக்கு இருந்தாலுமே அது நீக்கப்படும். உடல் அதிக உஷ்ணம் அடைவதை தடுத்து உடல் வந்து குளிர்ச்சி அடைஞ்சு மலச்சிக்கல் ஏற்படுவதை முன்னாடியே நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு வந்து தடுக்குங்க. வயிற்றில் இருக்கக்கூடிய ஜீரண அமிலங்களுடைய சுரப்பை சரி பண்ணி அஜீரண கோளாறுகள் ஏற்படுவதையும் முற்றிலுமாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து முன்னாடியே தடுத்துரும். ஸோ அசிடிட்டி பிரச்சனைலாம் உங்களுக்கு வந்து இருக்காது. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வேகமாக செரிமானம் ஆகிறதுக்கும் செரிமானமான உணவுகள் வந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்கள்லேருந்து வெளியேற்றப்பட்டு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளே இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையும் ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸை உணவுகளை சேர்த்துக்கொள்ளலாம். தோல் சுருக்கம் நீங்கி போவதற்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாங்க. சரும நலத்திற்கு சிறந்த ஒரு இயற்கை பானமாக ஒரு எனர்ஜி ட்ரிங்க் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ட்ரிங்காக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குங்க. நெல்லிக்காய் ஜூஸை தினமும் காலையில் 50 மில்லி அளவுக்கு அருந்துபவர்களுக்கு ரத்தத்தில் இருக்கக்கூடிய நச்சுக்கள் அனைத்தும் வெளியேறி தோலில் ஏற்படக்கூடிய ட்ரைனஸ், அந்த வறட்சியான ஒரு தன்மை வந்து உங்களுக்கு நீங்கிடுங்க. சரும பளபளப்பு தன்மையை இந்த மாதிரி நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு வந்து கூட்டி கொடுக்கும். மேலும் முகப்பரு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இந்த முகப்பருக்கள் ஏற்படாமல் தடுக்கிறதோடு தோல் சுருக்கங்களை நீக்கி முகத்திற்கு வந்து ஒரு இளமையான தோற்றத்தையும் கொடுக்குங்க. தோல் செல்கள் மாற்றம் அடைவதால் ஏற்படக்கூடிய வெண்குஷ்டம் அப்படின்ற அந்த தோல் வெளுத்தல் குறைபாடு நோய் ஏற்படாமல் தடுக்கிறதால் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து சிறப்பாக உங்களுக்கு வந்து பங்கு வகிக்கும். ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிட்டீங்கன்னா அந்த இறந்த செல்கள் உங்களுடைய சருமத்திலிருந்து அழிக்கப்பட்டு முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள், வயதான சுருங்கிய தோலமைப்பு என எதுவுமே இல்லாமல், கோடுகள், கரைகள் அற்ற சர்மம் என எதுவுமே இல்லாமல் மின்னக்கூடிய பளபளப்பான ஒரு இளமையான சருமத்தை நீங்கள் பெறுவீங்க. அதுக்கு நீங்கள் நெல்லிக்காயும் எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் ஜூஸையும் எடுத்துக்கலாம். இதய பாதிப்புகளை தடுக்கிறதுக்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். ஆர்த்திரோக்ளீரோசிஸ் எனப்படுவது நமது உடலில் இருக்கக்கூடிய நரம்புகள் மற்றும் இரத்த நாளங்களில் அதிக கொழுப்பு படிந்து அந்த இரத்த நாளத்தில் சுலபமாக இரத்த ஓட்டம் செல்வதை குறைத்து இதய பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு குறைபாடு அல்லது நோய் அப்படின்னு சொல்லலாம். அந்த நோய் தான் ஆர்த்திரோக்ளீரோசிஸ். ஸோ இதை க்யூர் பண்ணணும் அப்படின்னா நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம க்யூர் பண்ணிக்கலாம். நெல்லிக்காய் ஜூஸில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அமினோ அமிலங்கள் மற்றும் பெக்டின் எனப்படக்கூடிய வேதிப்பொருள் அதிகம் இருக்கிறதால நமது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை வந்து குறைக்கிறதுக்கும், ரத்த நாளங்களில் கெட்ட கொழுப்புகள் படிவதை முன்னாடியே தடுக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுதுங்களா. அதனால் பார்த்தீங்கன்னா இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் ரத்த நாளங்கள் வழியாக உங்களுக்கு போக ஆரம்பிக்கும். எந்த விதமான கொலஸ்ட்ரால் தடைபாடும் அங்கே இருக்காது. ஸோ ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீரான அளவில் இருக்கும். இதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த இதயம் சம்பந்தமான பாதிப்புகளும் ஏற்படாமல் முன்னாடியே நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். இதயம் சார்ந்த பிரச்சனைகளை குணமும் படுத்திக் கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாம். சுவாச நோய்கள் தீர்ந்து போவதற்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. ஸோ எப்படிப்பட்ட சுவாச கோளாறுகளுக்குமே சிறந்த நிவாரணமாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குங்க. நெல்லிக்காய் ஜூஸில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்துக்கள் அதிகம் இருக்கு. விட்டமின் சி சத்து தொற்று கிருமிகளால் ஏற்படக்கூடிய ஜலதோஷம் மற்றும் வறட்டு இருமலை வேகமாக உங்களுக்கு வந்து குணப்படுத்துதுங்க. காச நோயால் பாதிக்கப்பட்டவங்க, அதாவது டிபி என்று சொல்லக்கூடிய அந்த டியூபர்குலோசிஸ், அடிக்கடி நெஞ்சு அடைத்துக் கொள்வது போன்ற உணர்வு ஏற்படுபவர்கள் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளும் போது வறட்டு இருமல் போன்ற பிரச்சனைகள்லாம் அவங்களுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். சீராக அவங்க சுவாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மேலும் நுரையீரலில் தங்கி இருக்கக்கூடிய நச்சுக்கள், ஆபத்தான கிருமிகளையுமே உங்களுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் வந்து அழித்து அதை உடலிருந்து வெளியேற்றக்கூடிய பணியை வந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து செய்யறதால உங்களுக்கு எந்த சுவாச நோய்களுமே உங்களுக்கு இது இருக்காதுங்க. ஒட்டுமொத்த நுரையீரலும் ஆரோக்கியமாக இருக்கும். சுவாச மண்டலமே உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குங்க. மூளை செயல்திறன் சிறப்பாக இருக்கிறதுக்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளலாம். நமது மூளையை வந்து சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கிறதுக்கு உடலிருந்து ரத்த ஓட்டம் மூளைக்கு சீரான வேகத்தில் செல்வதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அது எப்படி உறுதிப்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாதாரணமாக ரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஃபுட்ஸ், அந்த உணவுகளை வந்து சாப்பிடும்போது மூளையினுடைய செயல்படக்கூடிய திறன் வந்து வேகம் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ நெல்லிக்காய் ஜூஸான இப்போ நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், இது வந்து உங்களுடைய ரத்தத்தில் உருவாகக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களினுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்தும். மூளைக்கு சீரான வேகத்தில் ரத்தம் செல்வதை உறுதி பண்ணிக்கலாம். இதனால் தொடர்ந்து நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா சிறந்த மன ஒருமைப்பாடு உங்களுக்கு வந்து ஏற்படும். மேலும் நமது ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும். பார்க்கின்சன், அல்சைமர், டிமென்ஷியா போன்ற ஞாபக மறதி நோய்கள் ஏற்படுவது குறையும். மூளை வளர்ச்சி குன்றக்கூடிய ஆபத்தையெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் உங்களுக்கு வந்து தடுக்குங்க. ஸோ மூளை நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தி மூளை நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி எப்போதுமே மூளையை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறதுக்கும், மூளை செல்களை வந்து புதுப்பித்து நம்ம எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன், கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுங்க. கண் பார்வை திறன் தெளிவு பெறுவதற்கு நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். நமது முகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு கண்களினுடைய பார்வை திறனுமே நமக்கு நன்றாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியங்க. கண்களுக்கு மிக அதிக அழுத்தம் தரக்கூடிய வகையில் பணிகளை நம்ம மேற்கொள்ளும் போது எதிர்காலங்களில் கண் புரை, கண் அழுத்த நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் நமக்கு அதிகரிக்கும். கண்களினுடைய ஆரோக்கியத்திற்கு சிறந்த இயற்கை உணவாக நெல்லிக்காய் ஜூஸ் வந்து இருக்குங்க. ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் வந்து தொடர்ந்து அருந்துபவர்களுக்கு கண்களில் இருக்கக்கூடிய கருவிழிகளினுடைய திசுக்களின் வளர்ச்சி குறைபாடு ஏற்படுவது தடுக்கப்பட்டு கண்புரை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் வெகுவாக குறைய ஆரம்பிக்குங்க. இதனால் அந்த விழிப்படலம் வந்து சேதமடைவது, மாகுலர் டீஜெனரேஷன் ஏற்படுவது, மாலைக்கண் நோய் ஏற்படுவது, இந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு கண் பார்வை கூர்மையாக தெரியும். கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை நீங்கள் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். அதுக்காக நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கலாம். எலும்புகள் வலிமை பெறுவதற்கு நீங்கள் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து எடுத்துக்கொள்ளலாங்க. வளரக்கூடிய குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியவர்கள் வரைக்கும் அனைவருக்குமே எலும்புகள் வந்து வலிமையாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி வலிமையான எலும்புகள் உருவாகுவதற்கு கால்சியம் போன்ற தாதுக்கள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம அதிகமாக சாப்பிடணும் அப்படின்றது நமக்கே தெரியும். இப்போ நெல்லிக்காய் ஜூஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சிங்களேன், நெல்லிக்காயும் சாப்பிட்றீங்க அப்படின்னு வச்சிங்களேன், உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளில் ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்களினுடைய செயல்பாடு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஏன் இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்களை நம்ம குறைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆஸ்டியோகிளாட்ஸ் அப்படின்ற செல்கள் தான் எலும்புகள் வந்து வலுவிழந்து போவதற்கு ஒரு முக்கிய காரணமாகவே இருக்குது. அப்புறம் ஆர்த்ரைட்டிஸ் நோய் ஏற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகள்லாம் நெல்லிக்காய் ஜூஸ் எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுடைய எலும்புகளில் ஏற்படக்கூடிய வலி வீக்கமெல்லாம் வெகுவாக குறைஞ்சிரும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்களே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான தொந்தரவுகளும் இல்லாமல் பன்மடங்கு உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எலும்புகளை பலம் பெற வைத்துக் கொண்டு 40, 50, 60 வயதிலுமே ஸ்ட்ராங்கான எலும்பு அமைப்பை பெற்று பேலன்ஸ் தடுமாறாமல் ஸ்ட்ராங்காக உறுதியாக நீங்கள் எலும்புகளை பலம் பெற வைத்துக் கொள்வதற்கெல்லாம் நெல்லிக்காயும் நெல்லிக்காய் ஜூஸையும் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ நெல்லிக்காய் நெல்லிக்காய் ஜூஸ் தொடர்ந்து எடுத்துக்கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்று நலம் பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.